ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுவும் எஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவிலேயே வந்து போர் மூளக்கூடிய சூழ்நிலை இப்போது ஏற்பட்டுள்ளது. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ஏன்னா இதுவரையும் நம்ம எஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் சண்டை அப்படிங்கிறதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். 1.5 வருஷத்தில் பாலஸ்தீன விஷயத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்தாலும் கூட எஜிப்ட் வந்து நாங்கள் இஸ்ரேலை தாக்குவோம், இஸ்ரேலோடு போர் செய்வோம், இஸ்ரேலுடைய டெல் அவியூவை கைப்பற்றுவோம்லாம் சொன்னதே கிடையாது. ஆனால் இப்போ சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, முதல் விஷயம், நேற்று வந்து இஸ்ரேல் தரப்புலேருந்து அவங்களுடைய ஒரு வெப்சைட்டில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து எஜிப்து வந்து யாருக்காவது காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கோ இல்லை லெபனானில் இருக்கவங்களுக்கோ இல்லை ஏதாவது விதத்தில் உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சால் அவங்களுடைய அஸ்வான் அணைக்கட்டை நாங்கள் உடச்சிருவோம், ஒரே தாக்குதலில் அதை வந்து என்ன பண்ணுவோம், தகர்த்துருவோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய வெப்சைட்டில் ஒரு செய்தியை போடுறாங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. அது வந்து அவங்களுடைய ஆர்மியுடைய சப்போர்ட்டோட போட்டாங்களா இல்லையாங்கிறது அவங்க வந்து தெரிவிக்கல. இருந்தாலும் ஒரு செய்தியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய வெப்சைட் மூலமாக இஸ்ரேல் வந்து எஜிப்டுடைய அந்த அணைக்கட்டை வந்து தகர்க்கும். அப்படி தகர்த்துட்டா என்ன ஆகும்னா, அந்த அணைக்கட்டு மட்டும் உடஞ்சா ஒரே தடவையில், அதாவது அறிவிப்பு இல்லாமல் தகர்த்தா 10 லட்சம் மக்கள் இறந்துருவாங்க எஜிப்டில். அதனால நாங்கள் அதை செய்வோம், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கவனமாக இருங்க, இஸ்ரேல் சொல்கிறத கேட்டு எஜிப்ட் நடக்கிறது தான் எஜிப்டுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு மெசேஜை போட்டிருந்தாங்க. இதை பார்த்ததுக்கு பிறகு தான் நேற்று எஜிப்டில் வந்து பாராளுமன்றத்துடைய முக்கியமான ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய முஸ்தபா அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவர் வந்து பதிலுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்படி நீங்கள் வந்து அங்கிருந்து, அதாவது இருந்து டெல் அவியூவிலிருந்து நீங்கள் எங்களை வந்து தாக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் டெல் அவியூவில் இருப்போம் அப்படின்னு இருந்தாங்க. அதாவது டெல் அவியூவே எங்களுடைய இராணுவம் கைப்பற்றியிருக்கோம், இஸ்ரேலுடைய முயற்சி ஆரம்பிக்கும் போதே நாங்கள் டெல் அவியூவில் இருப்போம், நீங்கள் அங்கிருந்து முயற்சி பண்ணி இங்கே வர்றதுக்குள்ளேயே நாங்கள் வேலையை முடிச்சிருவோம், எங்களை வந்து நீங்கள் குறைவாக மதிப்பீடு போடாதீங்க, எப்பயுமே எஜிப்டுடைய இராணுவத்தை வந்து ஒரு குறைவாக நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது, எங்கள்கிட்ட எல்லா வித திறனும் இருக்குது, நாங்கள் உங்களுடைய டெல் அவியூவை கூட வந்து கைப்பற்ற முடியும்னு சொல்லிட்டு முஸ்தபா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு பேசுபொருளாக மாதிரி இருக்குது, ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இதுவரையும் எஜிப்டிலிருந்து யாருமே இஸ்ரேலை நோக்கி டெல் அவியூவை கைப்பற்றுவோம்னு சொன்னதே கிடையாது. முதல் முறையாக இவர் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பார்த்தா, அடுத்த கட்டமாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த தைரியத்தில் வந்து எஜிப்ட் இப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, எஜிப்ட்டையும் வந்து இராணுவ பலம்லாம் வந்து இஸ்ரேலுக்கு இணையாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு குறை என்னன்னா, அவங்கள இடத்துல அணு ஆயுதம் இல்லை. ஆனால் இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. எப்பயுமே அணு ஆயுதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பலமாக பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது அணு ஆயுதம் வந்து இஸ்ரேல்கிட்ட இருக்குதுங்கிறனால அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் எஜிப்ட் வந்து கொஞ்சம் பின் வாங்குவாங்களோ தவிர மற்றபடி இராணுவ பலத்துலாம் எஜிப்டும் வந்து அதுக்கு அவங்க வந்து சரிசமமாக தான் இருப்பாங்க அதே நேரத்தில் அணு ஆயுதம் இல்லாட்டினாலும் அவங்கள்ட்ட ஒரு பெரிய பலம் என்னென்னா சூயஸ் கால்வாய். அது வந்து அவங்க கைவசம்தான் இருக்குது. அவங்க மட்டும் சூயஸ் கால்வாயை வந்து திறந்து விடாட்டினா சுத்தமாகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய கப்பல் போக்குவரத்துலாம் நின்றும். முக்கியமாக வந்து எண்ணெய் வளங்களையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கே உலகமெங்கும் வந்து சூயஸ் கால்வாய் தான் முக்கியமாக பயன்பட்டுருக்கு. ஏன்னா மத்திய கிழக்குலேருந்து அப்படியே எஜிப்ட் வழியாக போய் தான் எல்லா பக்கம் போயிட்டுருக்கு. அப்போ அதை அவங்க முடக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்படி பார்க்கும்போது அணு ஆயுதத்தோட மோசமான ஆயுதம் அவங்க இடத்துல இருக்குது. அந்த சூயஸ் கால்வாய் வச்சு தான் அது எத்தனையோ வர்த்தகம்லாம் நடந்துட்டுருக்கு. அதை நிறுத்திட்டா ஸ்டாக் மார்க்கெட்லாம் வந்து படுதோல்வி அடைஞ்சிரும். உலகத்தில் வந்து அமெரிக்காவாகட்டும் இஸ்ரேல் ஆகட்டும் உலகமெங்கும் பல நஷ்டங்கள் ஏற்படும். அதனால வந்து சீக்கிரமாக எந்த ஒரு நாடும் இன்னொரு நாடு மேலே வந்து அணு ஆயுதத்தை போட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து முடக்கிற வேலைகள் யார் வேணால் செய்வாங்க. அதனால இஸ்ரேல் தாக்குனாங்கன்னா முதல்ல வந்து சூயஸ் கால்வாயை வந்து எஜிப்ட் வந்து முடக்குவாங்க. அது இஸ்ரேலுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி பெரிய நஷ்டமாக போயிடும். அதனால வந்து இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக எஜிப்டிட்ட வச்சுக்க மாட்டாங்க. எஜிப்ட் வந்து இஸ்ரேலுக்கு எந்த விதத்துலையும் குறைவானவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து இஸ்ரேலுக்கு நிறைய தலைவலியெல்லாம் இருக்குது. அமெரிக்கா ஏற்கனவே நிறைய பிரச்சனையை இழுத்து போட்டுக்கிட்டாங்க. இது போக வந்து எஜிப்டோடலாம் மோதறக்கெல்லாம் வந்து அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் ட்ரம்ப் அவர்கள் சொல்லும் போது கூட நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஃபண்டை நிறுத்துவோன்னு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி ஃபண்டை நிறுத்துறது, அதே மாதிரி வந்து போக்குவரத்தை நிறுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை தான் செய்வாங்களே தவிர நேரடியாக முதல்ல சண்டைக்கெல்லாம் இறங்க மாட்டாங்க. மக்களை கொல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இவங்க தரப்பில் இஸ்ரேல் தரப்புலேருந்து அதை சொன்னனால தான் பதிலுக்கு இவங்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் டெல் அவியூவையே பிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது. யாருமே வந்து பெரிய ரிஸ்க் எடுத்து அமெரிக்காட்ட மோதாட்டினாலும் சரி நேரடியாக சண்டைக்கு வரும்போது எல்லாருமே தங்களை தற்காத்து கொள்வதற்காக சண்டை போடுறதுக்கான நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எஜிப்ட் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. எப்போ இஸ்ரேல் எங்கள்கிட்ட வந்தாலும் நாங்களும் இஸ்ரேலை விட முந்தக்கூடிய அளவுக்கு சண்டை போடுற அளவுக்கு திறமையானவங்கள தான் அப்படின்னு இருக்காங்க. இதுதான் வந்து எஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் முக்கியமாக இப்போ போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இது இல்லாமல் வந்து பார்க்கும்போது பிணை கைதிகள்லாம் வெளியே வந்தாங்களே, அதில் வந்து இஸ்ரேல் இந்த தடவை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் உங்களை மன்னிக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம்னு சொல்லி ஆடைகளில் எழுதி அந்த மாதிரி பிரிண்ட் செய்யப்பட்ட ஆடைகளை போட்டு தான் அங்கிருந்து மக்களை வந்து என்ன பண்ணாங்க, பாலஸ்தீன மக்களை சிறையிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த 360 பேர்த்தையும் அப்படி தான் அனுப்பியிருந்தாங்க. வற்புறுத்தி அதையெல்லாம் போட சொல்லியிருந்திருக்காங்க. அதை போட்டு வந்தவங்க வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து காசாக்கு வந்ததுக்கு பிறகு வந்து ஆடைகளெல்லாம் மாற்றிட்டு அந்த ஆடைகளை வந்து தீ மூட்டி எரிக்கக்கூடிய வீடியோக்களெல்லாம் வந்து காசா தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. எதுக்காக இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகள் வெளியிடும் போது ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து தான் அனுப்புகிறாங்க. கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து பேனர்லாம் அடித்து வந்து எல்லாத்தையும் நினைவுபடுத்துகிறாங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைவுபடுத்தி தான் அனுப்புகிறாங்க. பத்தாவதுக்கு வந்து இஸ்ரேல் இராணுவத்துடைய தளபதிகளுடைய ஆடைகளையும் அதே மாதிரி அவர்களுடைய ஆயுதங்களெல்லாம் போட்டு தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா முந்தா நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க ஆஸ்டேஜஸ்லாம். அதாவது அங்கே உள்ள வந்து தளபதியாக வந்தவங்க இறந்துருப்பாங்களே, சிக்கியிருப்பாங்களே, அவங்களுடைய ஆடைகள் அவங்களுடைய ஆயுதங்களெல்லாம் வந்து வரிசைப்படுத்தி காட்டுறாங்க. காட்டும் போது என்ன ஆயிடுதுன்னா அது இஸ்ரேலுடைய தோல்வியாக போயிடுது. ரொம்ப நாளாக இஸ்ரேல் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிறது, நாங்கள் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம், நாங்கள் சாதிச்சுட்டு தான் இருக்கிறோம், அங்கே எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் இருக்கிறோம்னு பொய் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ஆடைகள் ஆயுதங்கள்லாம் கிடச்சிருக்குன்னா அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க, இறந்துட்டாங்களா இல்லை பிணை கைதிகளாக இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு இன்றைக்கும் மக்கள்லாம் கேட்கறனால அவங்க இப்படி பண்ணுறதுனால இவங்க பதிலுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேல் தரப்புலேருந்து நாங்கள் மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம்னு சொல்லிட்டு அக்டோபர் 7 நடந்ததை வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாங்கள் விட மாட்டோம் இந்த சண்டையை அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் தரப்பில் இன்னுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் வந்து இப்போ பிணை கைதிகள் வாங்குறதுனால நம்மளை கேவலமாக நீங்கள் நினைக்காதீங்க, நம்ம வந்து ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோம், கண்டிப்பாக நம்ம சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் மக்களுக்கே தெரிஞ்சிருச்சு இது ஒரு பெரிய தோல்வி தான். ஒவ்வொரு தடவையும் அவங்க எப்படியெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணி ஹாஸ்டேஜஸ்லாம் வெளியிடுறாங்க, அவங்க வந்து பார்த்தா கூட்டம் கூட்டமாக வராங்க, யூனிஃபார்மில் வராங்க, எல்லாரும் எந்த நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பிணை கைதிகள் தான் என்ன ஆகிட்டு இருக்காங்க, அங்கிருந்து வந்து ஜெயிச்செல்லாம் கூட்டிகிட்டு வரல, வெளியே தான் விட்டுட்டு இருக்காங்க, அவங்க பார்த்து வெளியே விடுறதுதான் அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை ஆனனால இஸ்ரேல் இராணுவம் தோத்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த மக்களே வந்து பேசிக்கிறாங்க, அவங்களுடைய ஊடகங்களே பேசுது. அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செய்து அவங்களுடைய கௌரவத்தை தற்காத்து கொண்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு ஆய்வாளர் சொல்கிறாரு அங்கிருந்து, இது எங்களுடைய பெரும் கேவலம், ஒவ்வொரு தடவையும் அவங்க பிணை கைதிகள் விடும் போதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, என்ன பண்ணுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எதையாவது பண்ணிடுறாங்க, அது வந்து பார்த்தா எங்கள் மக்கள்கிட்ட எங்களுடைய இமேஜவே டேமேஜ் பண்ணிடுதுன்னு சொல்லிட்டு நேற்று கூட ஒரு ஆய்வாளர் வந்து புலம்பி தவிச்சிருக்காரு அவங்களுடைய ஊடகத்தில். அதே சமயத்தில் நேற்று கூட வந்து ஒரு பிணை கைதியை வெளியிடும் போது தங்க சூவை கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க காசா தரப்புலேருந்து. எதுக்காகன்னு பார்த்தா அவரை வந்து அக்டோபர் 7 தூக்கிட்டு வரும்போது அவங்களுடைய மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கு அப்புறம் குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை. ஆனால் இவர் வந்து 1.5 வருஷமாக உள்ளக்குள்ளே தான் இருக்கார், காசாக்குள்ளே ஒரு ஹாஸ்டேஜாக இருந்துட்டு இருக்கிறனால அவர் 1.5 வருஷம் கழித்து வெளியே அனுப்பும் போது அவர்கிட்ட ஒரு தங்க சூவை கொடுத்து உங்கள் குழந்தைக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு காசாவுடைய தரப்புலேருந்து அனுப்பிச்சுட்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் இப்போ ஒரு பக்கம் வந்து காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கு சப்போர்ட் ஆகிட்டு இருக்காங்க. நாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளையெல்லாம் அழித்தோம், ஆனால் அவங்க நம்ம ஊர் குழந்தைகளுக்கு தங்க சூவவே கொடுத்து அனுப்பிச்சுட்றாங்கன்னா அவங்க இதெல்லாம் செய்யணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் அதையெல்லாம் விரும்பி செய்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து மனிதாபிமானம் உள்ளவர்களாக நடந்துக்கிட்டாங்க, நம்மளுடைய ஹாஸ்டேஜஸ்ட் எல்லாம் எப்படி இருந்துக்கிட்டாங்க, அப்போ அவங்கள பற்றி சொல்லக்கூடிய குற்றங்கள்லாம் பொய்யாக தான் இருக்குது, அது வந்து இஸ்ரேல் வந்து இட்டுக்கட்டு தான் சொல்கிறாங்க, உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்டயே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் வந்து இந்த பிணை கைதிகள் ரிலீஸில் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.